கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம். நீ கொடுத்த ஆண்டவரே கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், உடைய வல்லமைகளுக்காக ஸ்தோத்திரம், உடைய வேத வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உயிர்ப்பிக்கிற உடைய ஆண்டவரே பிரசன்னத்திற்காக, பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி அப்பா. Thank you Jesus. கர்த்தரின் மேன்மையும் மகிமையுமானவர் யாருக்கு அஞ்சிடுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனுமானவர் யாருக்கு அஞ்சிடுவேன்? நான் யாருக்கு அஞ்சிடுவேன்? என் முகத்தை தேடும் என்று இன்னமும் நான் அன்பு கூர்ந்து நோக்குவேனும் பொன்முகமே. சிலுவை நோக்கி பார்த்த கண்கள் சூழ்நிலைகள் மாறினாலும் வெட்கமடைந்து போவதில்லையே. என் முகத்தை தேடும் என்று இன்னமும் நான் அன்பு கூர்ந்து நோக்குவேனும் பொன்முகமே. சிலுவை நோக்கி பார்த்த கண்கள் சூழ்நிலைகள் மாறினாலும் வெட்கமடைந்து போவதில்லையே. கர்த்தரின் மேன்மையும் மகிமையுமானவர் யாருக்கு அஞ்சிடுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனுமானவர் யாருக்கு அஞ்சிடுவேன்? காலமோ கடைசியாகி பாவம் பாரில் படர்ந்து பெருகி உலக வேஷம் கடந்து செல்லுதே. வருகை தாமதிக்கையில் புறாவை போல் சிறகிருந்தால் பறந்து வந்து உம்மை காணுவேன். காலமோ கடைசியாகி பாவம் பாரில் படர்ந்து பெருகி உலக வேஷம் கடந்து செல்லுதே. வருகை தாமதிக்கையில் புறாவை போல் சிறகிருந்தால் பறந்து வந்து உம்மை காணுவேன். கர்த்தரின் மேன்மையும் மகிமையுமானவர் யாருக்கு அஞ்சிடுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனுமானவர் யாருக்கு அஞ்சிடுவேன்? நான் யாருக்கு அஞ்சிடுவேன்?
நியாயாதிபதிகள் பத்தாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் உள்ள வசனங்கள். அவனுக்கு பின்பு கீலேயாத்தியனான யாவீர் எழும்பி இஸ்ரவேலை இருபத்தி ரெண்டு வருஷம் நியாயம் விசாரித்தான். முப்பது கழுதை குட்டிகளின் மேல் ஏறும் முப்பது குமாரர் அவனுக்கு இருந்தார்கள். அவர்களுக்கு முப்பது ஊர்களும் இருந்தது. கீலேயாத் தேசத்தில் இருக்கிற அவைகளுக்கு இந்நாள் வரைக்கும் யாவீரின் கிராமங்கள் என்கிற பேர் இருக்கிறது. யாவீர் மரித்து காமோனிலே அடக்கம் பண்ணப்பட்டான். Let's read Judges chapter ten verses three to five. And after him arose Jair, a Gileadite, and judged Israel twenty and two years. And he had thirty sons that rode on thirty asses' colts, and they had thirty cities, which are called Havoth Jair unto this day, which are in the land of Gilead. And Jair died and was buried in Kamon. Jair, the name means illuminator. <clears throat> யாவீர் என்கிற பெயரு பெயருக்கு அர்த்தம் பிரகாசிக்கிறவன், இலுமினேட்டர் இல்லாட்டி பிரகாசிப்பிக்கிறவன். He is the seventh judge of Israel. நியாயாதிபதிகள்ல நம்ம நிறைய நியாயாதிபதிகளுடைய பெயர்களை வாசிக்கிறோம். இந்த யாவீர் என்பவன் ஏழாவது நியாயாதிபதியாக இருந்தான். Jair, he is an example for expansion. விருத்தி அடைவதற்கு இவன் ஒரு எடுத்துக்காட்டாக இவருடைய குடும்பம் இருக்கிறது. அவருக்கு முப்பது குமாரர் இருந்தது, முப்பது பட்டணங்கள் இருந்தது. அவங்க முப்பது அந்த கழுதைகள் மேலே அவர்கள் கழுதை குட்டிகளின் மேலே அவங்க ஏறினாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த நாட்களிலே இந்த இப்போ இருக்கிற மாதிரி கார்ஸ் அந்த மாதிரி மாடர்ன் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அந்த நாட்களிலே அவங்களுக்கு வந்து கழுதை குட்டிகள் எத்தனை இருக்குது அதை வச்சு தான் அவங்களுடைய அசட்ஸை வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இந்த யாவீரை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு முதல்ல இருந்தது வெறும் இருபத்தி மூன்று பட்டணங்கள் தான். ஒன்று நாளாகமம், we read in First Chronicles chapter two and verse twenty-two that he had, Jair had only twenty-three cities. ஒன்று நாளாகமம் இருபது இருப இரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். செகூப் யாவீரை பெற்றான். இவனுக்கு கீலேயாத் தேசத்தில் இருபத்து மூன்று ஊர்கள் இருந்தது. He had uh, first only twenty-three cities. ஆனால் இந்த யாவீருடைய பிள்ளைகள், அவனுடைய பின் சந்ததியார் முப்பது பிள்ளைகளை அவன் பெற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனுடைய சுதந்திரத்தை அழித்து போடவில்லை. அவங்க அதை மல்டிப்ளை பண்ணாங்க. அதை வந்து இன்க்ரீஸ் ஆர் they are they அதை வர்த்திக்க பண்ணினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். This shows that the light of Jair was shining in the Life of the sons, his sons. The light of the father radiated in the lives of his sons. அவங்களுடைய யாவீருடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, சிலர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோர் ரொம்ப கஷ்டப்பட்டு, நமக்கு தெரியும் இந்த நாட்களில் வந்து படிப்பு இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ப கொஞ்சம் ஒரு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பேக்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த தொழிலாக இருந்தாலுமே சரி, அந்த அளவுக்கு ஒரு பெரிய வருமானங்கள்லாம் கிடையாது. அவங்க வந்து ரொம்ப பாடுபட்டு ஒரு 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 ரொம்ப கம்மியான அமௌண்ட் ஆஃப் மணியை வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டு அவங்க சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் அதை வந்து ரொம்ப எளிதில் அவங்க வந்து அதை வந்து செலவழித்து போட்டுடுறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு பெற்றோர் வந்து அவங்களுடைய குடும்ப சொத்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிச்சது, ஆனால் அந்த அவங்களுடைய பிள்ளைகள் பொறுப்பாக இல்லாததுனால ஐந்து ஆறு வருடங்களுக்குள்ளாக அந்த குடும்பத்தின் சொத்துகள் எல்லாவற்றையுமே அவர்கள் அழித்து போட்டாங்க. ஏன்னா ஒரு வேலையும் செய்யாம அப்படியே இருந்து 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 வேலையே செய்யலைன்னா சம்பளம் கிடையாது. சம்பளம் இல்லைன்னா இருக்கிற அப்பா அம்மா சம்பாதித்து வைத்ததை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அதை அழித்து போட வேண்டியதான். ஆனால் யாவீருடைய பிள்ளைகள் நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு முதல்ல இருந்தது டுவெண்ட்டி த்ரீ சிட்டிஸ் தான், இருபத்தி மூன்று ஊர்கள் தான் இருந்தது. ஆனால் இந்த பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனுடைய வாழ்க்கையை அவருடைய அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை இன்னும் வர்த்திக்க பண்ணார்கள். இருபத்தி மூன்று ஊர்களை முப்பது ஊர்களாக அவர்கள் பெருக்கினார்கள். And they had thirty asses colts. The donkeys they ride on are a symbol of prosperity and also it denotes peace. சகரியா ஒன்பது ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம். சகரியா ஒன்பது ஒன்பதுல சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். So that uh, when you say that they rode on asses colt, that, that shows their humility, that shows their prosperity, that shows their the reign of peace. They are also rulers demanding no leadership. அவங்க வந்து நாங்கள் பெரிய தலைவர்கள் எப்படின்னு சொல்லி அவங்க வந்து தங்களை தலைவர்களாக மாத்திரம் அவங்க பார்க்காம, they had their own cities where they were responsible. இப்போ ஒரு பட்டணத்தை கட்டி எழுப்பணும்னா அதற்குரிய நல்ல அந்த குட் ரெப்புடேஷன், அவங்களுக்கு நல்ல பேர் இருந்தது. அந்த அந்த ஊர்களை பாதுகாக்கிற ஒரு பொறுப்புள்ள பிள்ளைகளாக அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? We read in Matthew five, uh, five fourteen, Jesus said, you are the light of the world. We are called to illuminate the world. The Lord wants you to expand, prosper and be in peace, humble. Okay, இந்த காரியங்கள் நமக்குள்ள இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாமும் கூட ஒருவேளை பெற்றோர் நமக்கு சுதந்திரம் வைத்து போகாம இருக்கலாம். ஆனா இயேசு சொன்னாரு, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். இயேசு போகும்பொழுது நான் உனக்கு ரெண்டு வீடெல்லாம் வச்சுட்டு போறேன் இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் போகும்பொழுது என்ன சொல்லி விட்டு போனார்னா, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த உலகத்துல பாருங்க, எவ்வளோ வீடோ பணம் காசு இருந்தாலும் அவங்களுக்குள்ள சமாதானம் இருக்காது. ஆனா நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எது இருக்கோ இல்லையோ, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்கிறார். அந்த சமாதானத்தை நம்ம ஆண்டவருடைய நம்முடைய வாழ்க்கை நம்ம காத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம அந்த தாலந்து உள்ளவனை கூட நம்ம பார்க்கும் பொழுது ஐந்து தாலந்து இன்னொரு ஐந்து தாலந்தாங்க அவங்க வர்த்திக்க பண்றாங்க. So what is the plan of God? God's plan is that we should increase. தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். Okay, we are called to increase in our life in every walk of life. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட ஜெபத்துல கூட நம்ம அரை மணி நேரம் ஜெபிக்கிறோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், இன்னும் வேதத்தை வாசிக்கணும், இன்னும் ஆண்டவருக்குள்ள இது பண்ணணும், இன்னும் அன்புல பெருகணும், கொடுப்பதில் பெருகணும், அன்புல பெருகணும், தாழ்மையில பெருகணும். இப்படியாக ஒரு பெருக்கத்தை தேவன் நமக்கு கட்டளையிடும்படியாக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் யாவீரின் குடும்பத்தை எங்களுக்கு முன்பாக நீர் வைத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அவங்களுடைய பிள்ளைகள் எப்படியாக ஆண்டவரே தங்கள் தகப்பன் தங்களிடத்துல ஒப்பு கொடுத்ததை ஆண்டவரே அவர்கள் பொறுப்பாக இருந்து அதை வர்த்திக்க பண்ணினார்கள் நாங்கள் வாசிக்கிறோம். எங்களுக்கும் ஆண்டவரே அநேக தாலந்துகள், கிருபைகள், வரங்களை நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய அன்பை எங்களுக்கு நீர் விளங்க பண்ணியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நித்திய ஜீவனை குறித்ததான வெளிச்சத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். நீர் சொல்லியிருக்கிறீர் அப்பா, நீங்களே உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி நாங்கள் மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை தருகிற பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோடு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.